ஒரு மனிதனின் எழுச்சி வரலாற்றின் வழி மாற்றினால் என்னவாகும்? ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி மூன்றாம் ஆண்டு அடோல்ஃப் ஹிட்லர் ஜெர்மனியின் சந்துலராக நியமிக்கப்பட்டார். தேர்தல் அல்லது கலவரம் மூலம் அல்ல, ஆனால் அரசியல் கணக்கீட்டின் மூலம். ஆரம்பத்தில் அதிபர் ஹிண்டன்பர்க் அவரை வெறுத்தாலும், அரசியல் ரீதியான கூட்டு அதனை கட்டுப்படுத்தி கம்யூனிஸ்ட் கட்சியின் வளர்ந்த சக்திக்கு எதிராக அவரின் பாதிப்பை பயன்படுத்த முடியும் என நம்பியது. ஆனால் தனது கூர்மையான அரசியல் அறிவுடன் ஹிட்லர் மெதுவாக இழிவாக இல்லாமல் அவ்வப்போது அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி தன்னை முழு அதிகாரத்திற்கு கொண்டு சென்றார். என்னவென்றால், இது எங்களுக்கு என்ன பாடம் கொடுக்கிறது? இது நீங்கள் எந்த இடத்தில் தொடங்கினீர்கள் என்பது அல்ல, உங்கள் முன் உள்ள சந்தர்ப்பங்களை நீங்கள் எவ்வாறு பயன்படுத்துகிறீர்கள் என்பதை பற்றியது. வாழ்க்கை சிறந்த சூழ்நிலைகளை தரவில்லை, ஆனால் ஹிட்லரின் போல் நீங்கள் எந்த நிலையிலும் உங்கள் முன்னேற்றத்திற்கு அதை கொண்டு செல்ல முடியும். நீங்கள் புத்திசாலி, கடுமையாக போராடும் ஒருவராக இருந்தால். அதிகாரத்திற்கான பாதை நீண்டதும் சவாலானதும் ஆகும். ஆனால் சரியான மனப்பான்மையுடன் எதையும் சாதிக்க முடியும். நீங்கள் உங்கள் வாய்ப்பை பிடிப்பீர்களா? தடைகளை கடக்கவும், மேலோங்கவும், history's Speaker சந்தா செய்யவும்.